Hello guys, welcome to channel Aboywithheadset. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபியூல் தான் கைஸ் எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ண போகிறோம். நம்ம இந்த பெட்ரோல் பங்க்லேருந்து ஃபியூல் ஃபுல்லாக ரீஃபில் பண்ணியாச்சு இந்த டேங்கரில். ஸோ நம்ம இப்போ இங்கேருந்து நான் லொக்கேஷன் மேப்பில் காட்டுறேன் பாருங்கள். 285 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இன்னொரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது கைஸ். இங்கே தான் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பெட்ரோலை சேர்க்க போகிறோம். ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வே பாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கவ் கவாக இருக்குது. இது நார்மல் ரோடு இல்லை, நம்ம ஒரு மவுண்டெயினில் போக போகிறோம். கீழே இருந்தால் கண்டிப்பாக டெத்து தான் கைஸ். ஏன்னா அந்தளவுக்கு ரிஸ்கியாக இருக்க போகுது ரூட் எல்லாமே. ஸோ வாங்க நம்ம எல்லாருமே ஒன்றா போயிட்டு இந்த டேங்க்கில் இருக்க பெட்ரோல் அந்த பெட்ரோல் பங்க்கில் சேர்ப்போம். ஸோ அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ இந்த மாதிரி பல கண்டென்ட்ஸ் நம்ம சேனலில் இருக்கும், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம பயணத்தை தொடங்கலாம். நான் ஃபஸ்ட்டு இன்டீரியர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் கைஸ். லெஃப்ட் சைட் மிரர் இருக்குது. இப்போ நம்ம போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா நிறைய காருமே வரும், இந்த மாதிரி பல ட்ரக்ஸுமே வரும் கைஸ். ஸோ நம்ம அவங்களெல்லாம் வழி விட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக போக முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக போகலாம். ஸ்பீடுமே ஆவரேஜாக வச்சு போகலாம், சரிங்களா? ஓகே, இப்போ பேக் டு நம்ம வெளியே கேமரா ஆங்கிள் கொண்டு வந்துடலாம். நம்மளுக்கு போகிற ரூட் பார்த்தீங்கன்னா எப்படி தான் கைஸ் காமிக்குது. இப்போதைக்கு நம்ம சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம். இந்த சிட்டியை விட்டு தாண்டினோன்னா தான் நம்மளுக்கு தெரியும். ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்டுங்க. கரெக்டாக இந்த ஃபியூல் எடுத்துகிட்டு போய் நம்ம சேர்த்துணும் கைஸ். இன்னைக்கு சேர்த்தா தான் நம்மளுக்கு நிறைய கான்ட்ராக்ட்டுமே கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய டீல்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கும் கைஸ். ஓரமாகவே போகலாம், ஏன்னா ஆப்போசிட்லேருந்து கார் எப்போ வரும்ன்ட்டு தெரியாது கைஸ். இந்த ஸ்பீடில் போகக்கூடாதுன்னா கொஞ்சம் பொறுமையாகவே எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தீங்களா, சொன்ன பாருங்க. ஓட்டுற எனக்கே பயமாக இருக்கு கைஸ். இங்கேருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்? இப்போதான் நம்ம அட்வென்ச்சரே ஸ்டார்ட் ஆக போகுது. ட்ரக் ஏறுங்க ஏறுங்க. இன்னும் இதோட ஹைட்டாக போகணும்னு நினைக்கிறேன் கைஸ். நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போய் சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ட்ரக் எனக்கு தெரிஞ்சு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னு நினைக்கிறேன் கைஸ். அபோவ் 100 போதா என்னன்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் நான் லெஃப்ட் வாங்கியிருந்தேன்னா அந்த காரை முட்டி விடுவேன் கைஸ். பிரேக்கில் ஒரு சைட் கால் வச்சுட்டே இருக்கேன்னா சேஃப்டிக்கு.
மேலே ஏறிட்டேன். எப்படி ஏறுறான் பாருங்க கைஸ், பின்னாடி வந்து. இதோ பாருங்க, நம்ம அந்த சைடில் தான் ஏறணும். ஐயோ சார், நான் ரோடை பார்த்துட்டு ஜஸ்ட் மிஸ் கைஸ். அது நம்ம அந்த ரூட்டில் தான் கைஸ் ஏறணும். எப்படி இருக்கு பாருங்க ரோடு. பின்னாடி வேற அவன் ஏறுறான், இருங்க அவனுக்கு வழி விட்டுடலாம். ஏறுறான், ஏற மாட்றாங்க கைஸ், வழி விட்டோம். இதுக்கு மேலே போனால் நான் கீழே தான் விழுவேன். அவனுக்கு நல்லது பண்ணலான்னு பார்த்தா ஏற மாட்றாங்க. சரி இருங்க, நம்ம இந்த சைடு ஏறுவோம், ஏறுறானான்னு பார்க்கலாம். சீக்கிரம் போடா, அந்த சைட்லேருந்து கார் வருதுடா. அவன் ஏற மாட்றான் கைஸ். அப்படியே ஏறிட்டோம். இன்னும் எத்தனை கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம் கைஸ் மேப்பில். இருங்க ஓரமாக நிறுத்திட்டு இங்கே கொஞ்சம் ஓரம் காட்டலாம். போடா போடா, போயிட்டாங்க கைஸ். அவன் கார்காரனும் போயிட்டான். ரொம்ப ரிட்ஜில் நிற்கிறேன்னா. வாங்க நம்ம எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் நம்மளுக்கு 213 கிலோமீட்டர்ஸ் தான் கைஸ். இன்னும் 213 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ குயிக்காக போகலாம். பின்னாடியுமே ஒரு 2 ட்ரக் வருது கைஸ். அதுவுமே டெலிவரிக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். அங்கங்கே வேறு ரோடு ஒர்க்ஸ்லாம் நடக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக தான் எடுத்துகிட்டு போகணும். அவனா இப்படி வந்துட போகிறான் வந்து. வியூ எப்படி இருக்கு பாருங்க கைஸ். இங்கேருந்து கீழே விழுந்தா காலி நம்ம. எனக்கு தெரிஞ்சு நம்ம இப்போ 85 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏறிடலாம் கைஸ், வேகமாக ஏறிடலாம் வாங்க. போ, நான் கரெக்டாக ஏறும் போது அவன் லெஃப்ட் வாங்கினான் பார்த்தீங்களா? இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ரோடாக தான் கைஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கலாம் இந்த ரோட்டில். கரெக்டாக அந்த டேர்னிங் அப்போ நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம் ஸ்பீடில்.
சீக்கிரமாக எடுத்துகிட்டு போய் சேர்த்துடணும் இந்த பெட்ரோலை. அங்கே பார்த்தீங்களா தூரத்தில் 2 கண்டெய்னர் மேலே ஏறிட்டு இருக்கு. அவங்க சேஸ் பண்ணி அவனுங்களே முடியல. கார் ஏதோ ரிப்பேர் ஆகி நிற்குதுன்னு நினைக்கிறேன் கைஸ். எவ்வளோ வராதீங்க நடுவில் நினச்ச மாதிரியே வரோம். வா, ஜஸ்ட்டு மிஸ்ல வெளில எடுத்தேன் கைஸ். பொறுமையாக தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஓகே, அதனால் கார் வரத்துக்குள்ளே டக்குன்னு அந்த ரோட்டில் நான் பாஸ் ஆகணும். ஓகே, பாஸ் ஆகிட்டேன் சேஃபா. வாங்க இன்டீரியர் வியூலேருந்து ட்ரை பண்ணுவோம். இந்த வியூ பயங்கரமாக இருக்குது கைஸ். லெஃப்ட் சைடு மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி கார் எதுவுமே வரல கைஸ். காரும் வரல, ட்ரக் எதுவும் வரல. நம்ம தான் ஃப்ரீயாக போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு பெரிய ரிட்ஜ் ஒன்று, கார்னர் ஒன்று வருது. ஸ்லோ பண்ணிப்போம். ஸ்லோ பண்ணி திருப்பி வச்சு லைட்டாக. எவ்வளோ நடுவில் வராதீங்க அப்படி. ஓகே கைஸ், நம்ம டனல் கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு காட்டுது. ஸோ குயிக்காக போயிடலாம், சரிங்களா? ஓகே கைஸ், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து வர வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட ரொம்ப டேஞ்சரஸான ரோட்டில் தான் நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். அது ஃபுல்லாகவே ரிட்ஜ் தான். இதுலாச்சும் சைடில் லெஃப்டில் வால் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரிட்ஜாக தான் இருக்க போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து போய் டெலிவரி பண்ணலாம் கைஸ். ஓகே, கிட்ட வந்துட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தான். ஆங்கிள் மாற்றிக்கலாம் கைஸ்.
எவ்வளோ ஸ்பீடாக வலிச்சுட்டு போக முடியுதோ அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க. ஐயோ, ரொம்ப வலிச்சாலும் ஸ்பிட் ஆகுது. உங்களுக்கு இந்த ரூட்டை பார்த்தாலே தெரியும் நம்ம லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம் கைஸ். அப்படின்னு எப்பயுமே ஒரு ரிட்ஜ் இருக்குது. ஓகே, இப்போது கீழே இறங்குது. ஃபைனலி இதுதான் கைஸ் அந்த டெலிவரி பாயிண்ட்டு.